Hello guys, இதுதான் Poland. உலகிலேயே மிக மோசமான ஜியாகிரபியை கொண்ட ஒரு நாடு. இந்த நாட்டுக்கு பாதுகாப்பு கொடுக்கிற மாதிரி எந்த ஒரு மலைகளோ இல்ல கடற்கரையோ கிடையாது. இந்த நாடு கிட்ட எந்த ஒரு சிறப்பான இயற்கை வளங்களும் கூட கிடையாது. பல நூற்றாண்டுகளா இந்த நாட்டை எதிரிகள் எப்பவுமே சூழ்ந்து மீண்டும் மீண்டும் இந்த நாட்டை முழுமையா தாக்கி அழிச்சிருக்காங்க. இந்த நாடு ஐரோப்பாக்குள்ள இருந்த போதிலும் ரொம்ப ஏழ்மையாகவும் பலவீனமாகவும் இருந்த ஒரு நாடு. ஆனா இந்த நாட்டுக்கு ஏதோ ஒண்ணு நடந்தது. இது இவங்களை ஐரோப்பாவின் மிக சக்தி வாய்ந்த ஒரு நாடாக மாத்தியது. போலாண்டின் பொருளாதாரம் மிக வேகமா வளர தொடங்கியது. 2030ஆம் ஆண்டுக்குள்ள போலாண்டின் பொருளாதாரம் யூகேவை மிஞ்சும் மற்றும் உலகின் 5வது பெரிய பொருளாதாரமாக மாறும்னு பொருளாதார வல்லுநர்கள் சொல்லியிருக்காங்க. போலாண்டை விட்டு மற்ற நாடுகளுக்கு மைக்ரேட் ஆன உள்ளூர்வாசிகள் திரும்பி அவங்க சொந்த நாட்டுக்கே வர ஆரம்பிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்ல, இந்த நாட்டின் ராணுவம் கூட டெக்னாலஜில அமெரிக்கா கூட போட்டி போடும் அளவுக்கு சக்தி வாய்ந்ததாக மாற தொடங்கியிருக்கு. டெக்னாலஜியை பத்தி பேசும்போது ஐரோப்பாவை தவிர்த்து கூகுள், ஃபேஸ்புக், இன்டெல் மற்றும் அமேசான் போன்ற உலகின் மிகப்பெரிய டெக் நிறுவனங்கள் போலாண்ட்ல அவங்க ஆபரேஷன்ஸ் அமைக்க பல மில்லியன் கணக்கான டாலர்களை முதலீடு செய்ய தொடங்கியிருக்காங்க. ஆனா இந்த மாற்றங்கள் எல்லாம் எப்படி நடந்தது? கடந்த 33 ஆண்டுகள்ல போலாண்டின் நிலைமை ஏழையில இருந்து பணக்கார நாடாக மாறியிருக்கு. இருந்தாலும் இந்த நாட்டுக்கு சில அச்சுறுத்தல்களும் இருக்கு. இந்த அச்சுறுத்தல்கள் வெளியில இருந்து இல்ல, இது இவங்க நாட்டுக்குள்ளேயே தான் இருக்கு. நான் சொல்ல போறதெல்லாம் கற்பனை கிடையாது, போலாண்டின் உண்மையான வரலாறு. நீங்க எல்லாரும் ரொம்பவும் கேட்ட யூரோப்ஸ் the next super பவரின் வீடியோ இதோ. இந்த வீடியோ Poland நாட்டின் பல சுவாரஸ்யமான விஷயங்களை சொல்ல போது. ஸோ இதை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இமீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்திலே உள்ள பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். Poland எப்படி அடுத்த சூப்பர் பவராக மாறுச்சுங்கிற விவரத்தை சொல்றதுக்கு முன்னாடி போலாண்டின் வரலாறு மற்றும் புவியியல் அமைப்பை பத்தி விரைவா சொல்றேன் கேளுங்க. இன்றைய Poland check Republic, Germany, Ukraine, Slovakia, Lithuania, Belarus மற்றும் Russia கூட அதோட எல்லைகளை பகிர்ந்துகிட்டு வருது. போலாண்டின் புவியியல் ரொம்ப தட்டையானது. இதன் காரணமா வெளியிலிருந்து வரும் எதிரிகள் அதை தாக்குவது எப்போதும் மிகவும் எளிதான விஷயமாக இருந்தது. போலாண்டின் வடக்கு பகுதியில பால்டிக் சீ இருக்கு. ஆனா இங்கே இருந்து திறந்த கடலுக்குள்ள போக போலாண்ட்ல இருந்து வரும் கப்பல்கள் தானிஷ் ஸ்ட்ரெயிட்டுங்கிற இந்த சோக் பாயிண்ட் வழியா தான் போகணும். இந்த புவியியல் காரணம்னால Poland எப்போதுமே இந்த சோக் பாயிண்ட் யாருடைய கட்டுப்பாட்டுல இருந்ததோ அந்த நாட்டை சார்ந்தே இருந்தது. சுமார் 100 வருஷங்களுக்கு பின்னாடி போனா பாலிஷ் எம்பையர் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பேரரசாக இருந்தது.
பால்டிக் கடல்ல இருந்து பிளாக் சீ வரைக்கும் இவங்க கட்டுப்பாட்டில் தான் இருந்தது. உதாரணத்துக்கு லுதுவேனியா, பெலரஸ், யுக்ரைன் மற்றும் மாஸ்கோ வர Russia வின் ஒரு பெரும் பகுதி வரைக்கும் Poland எம்பையரின் கட்டுப்பாட்டில் இருந்தது. ஆனா 17ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு உள்நாட்டு கிளர்ச்சிகள், மத சகிப்பு தன்மையின்மை மற்றும் துறைசார் மோதல்கள் காரணமா பாலிஷ் சாம்ராஜ்யம் வீழ்ச்சி அடைய தொடங்கியது. இதுக்கு அப்புறம் ஒட்டோமன் பேரரசு இந்த விழும் சுவருக்கு ஊந்துதலை கொடுத்தது. இதனால இந்த மாநிலங்கள் பாலிஷ் சாம்ராஜ்யத்துல இருந்து மொத்தமா பிரிஞ்சது. போலாண்டை சுத்தி எல்லா பக்கங்களும் இருந்தும் எதிரிகள்னால சூழப்பட்டிருந்தது. வடக்குல ஸ்வீடன் மற்றும் டென்மார்க் போலாண்டின் கடல் வழியை சோக் பண்ணினாங்க. ஜெர்மனியர்கள் மேற்குல இருந்தாங்க. soviet union கிழக்குலையும் ஒட்டோமன் பேரரசு தெற்குலையும் இருந்தது. அடுத்து 100 ஆண்டுகளுக்கு Poland அதோட அண்டை நாடுகளோடு மோதிக்கிட்டே இருந்தது. ஆனா 1918ஆம் ஆண்டு போல முதல் உலக போர்ல தோத்து போன ஜெர்மனி இந்த முழு பகுதியையும் காலி செஞ்சது. இதுக்கப்புறம் தான் உண்மையான சண்டையை தொடங்குச்சு. அதாவது 17ஆம் நூற்றாண்டுல இந்த மாநிலங்கள் எல்லாம் போலாந்தின் கட்டுப்பாட்டுல இருந்ததுனால Poland அதன் கட்டுப்பாட்டை இந்த பகுதி மேல திரும்பி பெற தன்னோட இராணுவத்தை திரட்ட தொடங்கியது. மறுபுறம் ஜெர்மனியின் தோல்விக்கு அப்புறம் சோவியத் யூனியனும் நீங்க மேப்ல பார்க்கும் இந்த பகுதியை கைப்பற்றி ஜெர்மனிக்குள்ள நுழைஞ்சு தன்னோட கம்யூனிஸ்ட் ஐடியாலஜியை கொண்டு வர்றதுக்கு பிளான் பண்ணியது. ஆனா இந்த இலக்கை அடைய சோவியத் யூனியனுக்கு மிகப்பெரிய தடையாக இருந்தது இடையில இருந்த Poland. இந்த காரணம்னால போலாண்டுக்கும் சோவியத் யூனியனுக்கும் இடையில ஒரு கடுமையான போர் தொடங்கியது. 1920ஆம் ஆண்டு போல சோவியத் ராணுவம் போலாண்டின் தலைநகரமான வார்சாவை அடைஞ்சது. ஆனா பாலிஷ் ராணுவம் அவங்களுடைய அற்புதமான துணிச்சலை காட்டியது. வரலாற்றுல த பேட்டில் ஆஃப் வார்சால சோவியத் யூனியனை தோற்கடிச்சது மட்டுமில்ல, சோவியத் யூனியனின் கட்டுப்பாட்டில் இருந்த எல்லா பகுதியையும் Poland திரும்பி கைப்பற்றியது. soviet union இந்த தோல்வினால வருத்தம் அடைஞ்சாலும் அடுத்து 2 மாசங்கள்ல, அதாவது அக்டோபர் 1920 போல போலாண்டோடு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டது. இதுக்கப்புறம் 1921 மார்ச்ல த ட்ரீட்டி ஆஃப் ரிகா ஒப்பந்தத்துக்கு அப்புறம் Poland மற்றும் சோவியத் Russia வின் புது எல்லைகள் அதிகாரப்பூர்வமா முடிவு செய்யப்பட்டது. அடுத்து 19 ஆண்டுகளுக்கு போலாண்ட்ல அமைதி தொடர்ந்தது. ஆனா இந்த 19 ஆண்டுகள்ல ஜெர்மனியின் நாசிஸ் ரொம்ப சக்தி வாய்ந்தவங்களா மாறி ஆஸ்திரியா மற்றும் செக்கோஸ்லோவேக்கியா மேல படையெடுத்தாங்க. மேலும் 1939 போல ஜெர்மனி இந்த 3 பக்கங்கள்ல இருந்து போலாண்டை தாக்கி சில வாரங்கள்லயே போலாண்டின் பாதி பகுதிகளை கைப்பற்றியது. இதுதான் இரண்டாம் உலக போரின் அதிகாரப்பூர்வமான தொடக்கம். ஜெர்மனி ஒரு பக்கத்திலிருந்து போலாண்டை தாக்க soviet union கிழக்கு பகுதியிலிருந்து மீதி உள்ள பகுதியை தாக்கி போலாண்டின் மற்ற பாதியை கைப்பற்றியது. ரெண்டாம் உலக போரின் முழு கதையும் நீங்க தெரிஞ்சுக்க விரும்பினா நம்ம சேனல்ல ரெண்டாம் உலக போர் 2 பாகங்களா வந்திருக்கு, அதை பாருங்க. சரி, போலாண்டின் கதைக்கு திரும்பி வருவோம். அடுத்த 5 ஆண்டுகளுக்கு Poland ஜெர்மனி மற்றும் சோவியத் யூனியனின் கட்டுப்பாட்டில் தான் இருந்தது.
இதுக்கப்புறம் 1945ஆம் ஆண்டு போல ஜெர்மனி சரணடைஞ்ச போது ரெண்டாம் உலக போரும் முடிவுக்கு வந்தது. ஆனா முழு போலாண்டும் சோவியத் யூனியனின் கட்டுப்பாட்டின் கீழ் வந்தது. இதை தொடர்ந்து 1990 வரைக்கும் போலாண்ட் சோவியத் யூனியனின் சேட்டலைட் நேஷனாக இருந்தது. சேட்டலைட் நேஷனுங்கிறது ஒரு நாடு சுதந்திரமான நாடாக இருந்தாலும் அது இன்னொரு நாட்டின் செல்வாக்கு இல்ல கட்டுப்பாட்டின் கீழே தான் இருக்கும். 1991ஆம் ஆண்டு soviet union பிரிஞ்சதுக்கு அப்புறம் Poland Russia ல இருந்து விலகி மேற்க நோக்கி நகரத் தொடங்கியது. பல ஆண்டுகால சண்டைக்கு அப்புறம் போலாண்டுக்கு இப்போ தனக்கு பக்கத்துல இருக்கிறது எதிரி நாடுகள் கிடையாது, நண்பர்கள்னு புரிஞ்சது. இதனால 1999ஆம் ஆண்டு போல நாட்டோ உறுப்பினராக Poland ஆனது. அடுத்த 5 ஆண்டுகளுக்கு அப்புறம் 2004ஆம் ஆண்டு போல Poland european union ல உறுப்பினராக ஆனது. ஒரு காலத்துல போலாண்டின் எதிரியாக இருந்தவங்க இப்போ போலாண்டின் நண்பர்களாகவும் பாதுகாவலர்களாகவும் இருக்காங்க. இதுதான் Poland நாட்டின் வரலாறு. சரி, இப்போ போலாண்டின் வெற்றி கதையை பத்தி பார்ப்போம். 1946ல இருந்து 1990 வரை Poland சோவியத் யூனியனின் கட்டுப்பாட்டில் தான் இருந்தது. இந்த 40 ஆண்டுகள்ல இதோட பொருளாதாரம் உலகில இருந்து துண்டிக்கப்பட்டு ரொம்ப மெதுவா இருந்தது. ஏன்னா சோவியத் யூனியன்ல நேஷனலைசேஷன் ஆக்கும் அதே முறையை Poland பின்பற்ற வேண்டியிருந்தது. அதாவது இங்க எல்லாமே அரசுக்கு சொந்தமானது, பிரைவேட் பிசினஸ்களே கிடையாது. போலாண்டின் எல்லா பொருளாதார முடிவுகளும் மாஸ்கோனால எடுக்கப்பட்டது. 1991ல Poland சோவியத் யூனியன்ல இருந்து சுதந்திரம் பெற்றது. இந்த காலகட்டத்தில் Poland ஐரோப்பாவின் மிகவும் ஏழ்மையான நாடாக இருந்தது. பெரும்பாலான படிச்சவங்க எல்லாம் போலாண்டை விட்டு மற்ற நாடுகளுக்கு போனாங்க. ஆனா 33 ஆண்டுகள் கழிச்சு இன்னைக்கு Poland ஐரோப்பாவின் பணக்கார மற்றும் சக்தி வாய்ந்த நாடாக மாறியிருக்கு. மேலும் கடந்த 33 வருடங்கள்ல Poland அனுபவிச்சுக்கிட்டு வரும் தொடர்ச்சியான பொருளாதார வளர்ச்சியை ஐரோப்பாவில் வேற எந்த நாடும் இன்னைக்கு வரைக்கும் செய்யல. இதுக்கு போலாண்டின் நேர்மையான பொருளாதார கொள்கைகள் தான் மிகப்பெரிய காரணம். சோவியத் யூனியன்ல இருந்து பிரிஞ்சு Poland செஞ்ச முதல் காரியம் அரசுக்கு சொந்தமான எல்லா தொழில்களையும் தனியார் மயமாக்குனது, அதாவது பிரைவேடைஸ் பண்ணியது. கம்யூனிசத்தின் வீழ்ச்சிக்கு மிகப்பெரிய காரணமே அது மக்கள்கிட்ட இருந்து பெற்ற இன்சென்டிவ் தான். இதை புரியுற மாதிரி சொல்லணும்னா, மனிதர்களாகிய நம்ம இயற்கையாவே வெகுமதியை பெருசா விரும்புவோம். இது லாபத்தை சம்பாதிக்க நம்மளை தூண்டும். ஆனா அதுவே எந்த வேலையாக இருந்தாலும் ஒரே வெகுமதியை பணியாளர்களின் திறமையை பொருட்படுத்தாம வழங்கினா அந்த பணியாளர்கள் கடினமா உழைக்கவோ இல்ல புதுசா எதையாவது கண்டுபிடிக்கவோ பெருசா ஆர்வத்தை காட்ட மாட்டாங்க. இதுதான் அரசுக்கு சொந்தமான வணிகத்துல நடந்தது. ஏன்னா ஒரு வணிகம் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டுல இருந்தா அதோட எல்லா பாலிசிஸ் மற்றும் எக்ஸ்பென்சஸ் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டிலேயே இருக்கும். இதனாலதான் அரசாங்க வேலைகள்ல இருக்கும் சிலருக்கு முன்னேற்றம் இல்ல, புதுசா எதையாவது இனோவேட் பண்ணணுங்கிற ஆர்வமும் இல்லாத காரணம். ஏன்னா இவங்களுக்கு நிலையான சம்பளம் கிடைக்கிறதுனால இவங்க முன்னேற்றம் பத்தியோ இல்ல இவங்க நிறுவனம் லாபத்துல இருக்குதா இல்ல நஷ்டத்துல இருக்குதான்னு பெருசா கவலைப்பட மாட்டாங்க. குறிப்பிட்ட நேரத்துக்கு வந்து அவங்க வேலையை செஞ்சுட்டு போயிருவாங்க.
1990-91களில் இருந்தே Poland அடுத்து 10 ஆண்டுகளுக்கு தன்னோட எல்லா தொழில்களையும் தனியார் மயமாக்குதல்ல கவனம் செலுத்திக்கிட்டு வந்தது. ஆனா இந்த மாற்றங்கள் இவங்களுக்கு உலக அளவுல வளர போதுமானதாக இல்லை. அதனால தான் Poland 1994 முதல் european union ல சேரும் முயற்சியை தொடங்கியது. 2004ஆம் ஆண்டு போல Poland அதிகாரப்பூர்வமா european union இன் உறுப்பினராக ஆனது. இதுக்கு அப்புறம் தான் ஜெர்மனி, இங்கிலாந்து, பிரான்ஸ் மற்றும் அமெரிக்கா போன்ற நாடுகள் அவங்களுடைய பல மேனுஃபேக்சரிங் நிறுவனங்களை போலாண்டில் அமைக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா போலாண்டின் சீப் லேபர் காரணமா போலாண்டின் உண்மையான முன்னேற்றத்துக்கான கதவு திறக்கப்பட்டது. வெளிநாட்டு முதலீட்டை அதிகரிக்க Poland வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு வரிகள்ல நிறைய தள்ளுபடியை வழங்கியது. இந்த வெளிநாட்டு நிறுவனங்கள் லாபத்தை அவங்க சொந்த நாடுகளுக்கு அனுப்பினாலும் அதிக வேலை வாய்ப்பை Poland மக்களுக்கு கொடுத்தாங்க. இது போலாண்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்த உதவியது. ஆனா இங்க தந்திரமான விஷயம் என்னன்னா, பெரும்பாலான நாடுகள் இந்த மிடில் இன்கம் வலையில சிக்கி தவிக்கும். அத்தகைய சூழ்நிலையில அந்த நாட்டின் மலிவான உழைப்பை தவிர அவங்கனால வேற எதையுமே வழங்க முடியாது. அவங்களுடைய பொருளாதார வளர்ச்சியும் உற்பத்தி, அதாவது மேனுஃபேக்சரிங் வேலைகளை சார்ந்தே இருக்கும். இந்த வலையில சிக்கக்கூடாதுன்னு போலாண்டுக்கு நல்லாவே தெரிஞ்சது. இதனால இவங்க இவங்களுடைய லேபர் ஃபோர்ஸை லேட்டஸ்ட் டெக்னாலஜிஸ்ல பயிற்சி அளிக்க தொடங்கினாங்க. Poland அரசாங்கம் 16 வயசுக்கு மேற்பட்ட மாணவர்களுக்கு டெக்னாலஜி, இன்ஜினியரிங், டேட்டா சயின்ஸ் மற்றும் சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் ஆகிய படிப்புகளை இலவசமா கொடுத்தாங்க. இந்த ஸ்ட்ராட்டஜியின் விளைவு தான் இன்னைக்கு உலகின் மிகப்பெரிய தொழில்நுட்ப நிறுவனங்களான கூகுள், அமேசான், மெட்டா போன்ற நிறுவனங்கள் போலாண்ட்ல அவங்களுடைய ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் ஃபெசிலிட்டிஸை அமைச்சிருக்காங்க. இதனால ஏற்பட்ட ட்ரிக்கிள் டவுன் எஃபெக்ட் என்னன்னா, கடந்த 33 ஆண்டுகளா நடந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ தலைகீழா மாற ஆரம்பிச்சிருக்கு. மற்ற ஐரோப்பிய நாடுகள்ல குடியேறிய Poland மக்கள் இப்போ அவங்க நாட்டுக்கு திரும்பி வர ஆரம்பிச்சிருக்காங்க. அதே போல Russia யுக்ரைன் போர் காரணமா பல ஹைலி ஸ்கில்டு யுக்ரைனியன்ஸ் போலாண்டுக்கு வந்தாங்க. இவங்களும் போலாண்டின் ஜாப் மார்க்கெட்ல குறிப்பிடத்தக்க பங்கை வச்சிருக்காங்க. போலாண்டை லைம்லைட்டுக்கு கொண்டு வந்த மூணாவது விஷயம் என்னன்னா, அது இவங்களுடைய ராணுவம். Poland தன்னோட ராணுவத்தை ஐரோப்பாவின் மிக சக்தி வாய்ந்த ராணுவமாக மாத்த போகுது. Poland இப்போ தன்னோட ஜிடிபியில 3% ராணுவத்துக்காக செலவு பண்ணுது. ஐரோப்பாவில் எந்த நாடும் போலாண்டை போல ஆக்ரோஷமா M1 Abrams, K2 Black Panther tank, அதிநவீன போர் விமானங்கள், அப்பாச்சி ஹெலிகாப்டர்கள் போன்ற ராணுவ ஆயுதங்களை வாங்குறது இல்ல. போலாந்தின் பிரதமர் அடுத்த சில ஆண்டுகள்ல போலாண்டின் ஜிடிபில 4% வர ராணுவத்துக்காக செலவு செய்ய போறதாகவும் ராணுவத்தின் பலத்தை 2 மடங்காக மாத்த போவதாகவும் சொல்லியிருக்காரு. வரவிருக்கும் காலத்துல Poland ராணுவம் நாட்டோவின் 3வது பெரிய மற்றும் மிகவும் சக்தி வாய்ந்த ராணுவமாக மாறப்போகுது. கடந்த 100 ஆண்டுகள்ல பல எதிரிகளை எதிர்த்து போரிட்ட பிறகு அவங்களுக்குன்னு ஒரு சக்தி வாய்ந்த ராணுவம் இருக்கிறது எவ்வளவு முக்கியம்னு போலாண்டுக்கு நல்லாவே தெரியும். Russia யுக்ரைன் போர்ல Poland வழியா தான் யுக்ரைனுக்கு எல்லா ஆயுதங்களும் சப்ளை செய்யப்படுறதுனால Poland மேல Russia பயங்கர கோபத்துல இருக்கு. Russia வின் அடுத்த டார்கெட் போலாண்டாக கூட இருக்க வாய்ப்பு இருக்கு.
அதனால தான் எந்த ஒரு தாக்குதல இருந்தும் தன்னை முழுமையா தற்காத்து கொள்ள Poland தயார் நிலையில இப்போ இருக்கு. போலண்டை Russia தாக்கினா முழு நேட்டோ நாடுகளும் ஒன்று சேர்ந்து Russia வை தாக்கும்னு சொன்னாலும் Poland யாரையும் நம்ப விருப்பப்படலை. இதனால தான் Poland ஐரோப்பாவின் அடுத்த சூப்பர் பவராக தன்னை மாத்திக்கிட்டு வருது. ஆனா போலாண்ட்ல சில உள் சவால்களும் இருக்கு. அதாவது Poland ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பெருசா நம்பி இருக்கு. சொந்த தொழில் மற்றும் சிறப்பான இயற்கை வளங்கள் இல்லாததுனால போலாண்டின் ஒட்டுமொத்த பொருளாதாரமும் அந்நிய முதலீட்டுல மட்டுமே இயங்கிக்கிட்டு வருது. ஒருவேளை நாளைக்கே இந்த வெளிநாட்டு நிறுவனங்கள் ஏதோ ஒரு காரணத்தால போலாண்டை விட்டு வெளியேறினா போலாண்டின் பொருளாதாரம் சில மாசங்களையே வீழ்ச்சி அடையும். ரெண்டாவது சவால் என்னன்னா, Poland உள்ளூர்வாசிகள்னால ரொம்ப பிளவுபட்டு கிடக்கு. ஒரு புறம் லிபரல்ஸ் இருக்காங்க, இன்னொரு பக்கம் கன்சர்வேட்டிவ்ஸ் இருக்காங்க. போலாண்டின் தற்போதைய அரசாங்கம் கன்சர்வேட்டிவ்ஸ்னால நிரம்பி கிடக்கு மற்றும் இவங்களுக்கும் லிபரல்ஸுக்கும் நிறைய பிரச்சனைகளும் இருக்கு. லிபரல்ஸ் கன்சர்வேட்டிவ்ஸ் அரசாங்கம் தொடர்ந்து அதிகாரத்துல இருக்கிறதுக்காக நாட்டின் சட்டங்களை அவங்களுக்கு ஏத்த மாதிரி மாத்தி சட்டத்தை மாத்தி எழுதுவதாக சொல்றாங்க. இதனால தான் european union கூட தற்போதைய Poland அரசாங்கத்தை தடை செய்ய போவதாக அச்சுறுத்துறாங்க. ஏன்னா இவங்க Poland சட்டங்களை சீர்குலைப்பதை நிறுத்தலைன்னா european யூனியன்ல இருந்து Poland நீக்கப்படும். இப்படி ஒன்று நடந்தா அது போலாண்டுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக இருக்கும். போலாண்டுக்கு இவ்வளவு பெரிய முன்னேற்றம் இருந்தும் Poland இன்னும் மிகவும் ஆபத்தான டேர்னிங் பாயிண்ட்ல தான் இருக்கு. போலாண்டின் ஒரு சின்ன தப்பான டேர்ன் கூட போலாண்டின் எதிர்காலத்தையே வீழ்த்திரும். ஓகே கைஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். ஏழை நாடாக இருந்த Poland இன்னைக்கு ஐரோப்பாவின் அடுத்த சூப்பர் பவராக மாற வேற என்ன காரணம் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்க பதில கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. போன வாரம் கமெண்ட் பண்ண மொத 10 பேரை பார்ப்போம். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. Until then, stay safe, signing off. நன்றி.